அதானி குழுமம் மீதான முறைகேடு புகார்களை குறித்து விசாரணை நடத்த வலியுறுத்தி நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் போராட்டம் நடத்தினர். தொழிலதிபர் அதானிக்கு எதிராக அமெரிக்க நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்தது. மணிப்பூர் கலவரம் உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இதனால் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கியதில் இருந்து இரு அவைகளிலும் கடும் அமளி நிலவி வருகிறது. இந்நிலையில் 2 நாள் விடுமுறைக்கு பிறகு நாடாளுமன்றம் இன்று கூடுவதற்கு முன்பாக காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பிரதமர் மோடி மற்றும் அதானி ஆகியோரின் முகமூடிகளை அவர்கள் அணிந்திருந்தனர். மோடியும் அதானியும் ஒன்றுதான் என கூறி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முழக்கம் எழுப்பினர்.
आए नहीं थे आज हाउस में। अमित भाई से पूछना पड़ेगा। मैं जो भी बोलता हूँ ये करते हैं।
ये बड़े सीरियस लग रहे हैं, कम बोलते हैं आजकल।
और आप ये थोड़ा टेंशन में है अभी। इसको।
மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி உள்ளிட்ட தலைவர்கள் போராட்டத்தில் பங்கேற்றனர். அதே நேரம் சமாஜ்வாதி மற்றும் திரிணாமுல் காங்கிரஸ் உறுப்பினர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.